அழகுக்கும் அழகானவள், உயிருக்கும் உயிரானவள், இனிப்புக்கும் இனிப்பானவள், கவிதைக்கும் கவியானவள், நெஞ்சையள்ளும் நிலவுக்கும் நிலவானவள், நீல நிற கடலுக்கும் கடலானவள். காதலுக்கே காதல் சொல்லும் அவளின் கயவிழி பார்வையில் இந்த கிராமத்து நாயகன் பாவம் சிக்கித் தவிக்கிறான். அவளோ தனது அரைமனதை இவன் உள்ளத்துக்கும் குறைமனதை அவள் இல்லத்துக்கும் கொடுத்துவிட்டு மௌனமாகிறாள். நிறைமனதோடு அவளையே நினைத்து நினைத்து இயங்கும் இந்த கிராமத்து பாவலனின் மனசுக்கேத்த ராகத்தை நாமும் மனமிட்டு ரசிக்கலாமா?
மனசுக்கேத்த மாங்குயில மாமேனா எங்கையில, மனசுக்கேத்த மாங்குயில மாமேனா எங்கையில, மனச மட்டும் எனக்கு தந்தா போதும், அடியே ஓ மனச எனக்கு தந்தா போதும். என் மனசறிஞ்சு நீ நடந்தா ஓ மடியில் நான் கிடந்தா மனக்கவலை நிச்சயமா தீரும், அடி புள்ள மனக்கவலை நிச்சயமா தீரும். மனசிருந்து மனசில்லைன்னு பொய்யும் சொல்லாதே, மணிக்கணக்கா எங்க வச்சு என்ன கொள்ளாதே. மனசிருந்து மனசில்லைன்னு பொய்யும் சொல்லாதே, மணிக்கணக்கா எங்க வச்சு என்ன கொள்ளாதே. என்ன நினைச்ச புள்ள என் மனச பறிச்ச புள்ள, என்ன நினைச்ச புள்ள என் மனச பறிச்ச புள்ள, கண்ணை சிமிட்டிக்கிட்டு வாரே, அடியே கண்ணை சிமிட்டிக்கிட்டு வாரே, உன் கன்னத்துல முத்தம் ஒண்ணு தாரே, அடி புள்ள கன்னத்துல முத்தம் ஒண்ணு தாரே. ஆசை இருந்தும் ஆசைலன்னு பொய்யும் சொல்லாதே, ஆசைகளை அடக்கி வச்சு என்ன கொள்ளாதே. ஆசை இருந்தும் ஆசைலன்னு பொய்யும் சொல்லாதே, ஆசைகளை அடக்கி வச்சு என்ன கொள்ளாதே. உதடு சேவந்த புள்ள ஒன்னா கலந்த புள்ள, உதடு சேவந்த புள்ள ஒன்னா கலந்த புள்ள, ஒன்ன தேடி வாரேன் புள்ள வாரேன், நானும் ஒன்ன தேடி வாரேன் புள்ள வாரேன், என் உள்ளத்தையே உனக்கு மட்டும் தாரேன், அடி என் உள்ளத்தையே உனக்கு மட்டும் தாரேன். கிடைச்சிருந்தும் கிடைக்கலன்னு பொய்யும் சொல்லாதே, என்ன கேவலமா திட்டி திட்டி என்ன கொள்ளாதே. கிடைச்சிருந்தும் கிடைக்கலன்னு பொய்யும் சொல்லாதே, கேவலமா திட்டி திட்டி என்ன கொள்ளாதே.
கண்ணங்கருத்த புள்ள கஞ்சாட காட்டும் புள்ள, கண்ணங்கருத்த புள்ள கஞ்சாட காட்டும் புள்ள, கண்ணாலாம் கட்டிக்கிறேன் மானே, அடியே கண்ணாலாம் கட்டிக்கிறேன் மானே, கட்டி இணைக்க போறேன் நானே, உன்னை கட்டி இணைக்க போறேன் நானே. நினைச்சிருந்து நினைக்கலேன்னு பொய்யும் சொல்லாதே, நித்தோ நித்தோ நீ சிரிச்சு என்ன கொள்ளாதே. நினைச்சிருந்து நினைக்கலேன்னு பொய்யும் சொல்லாதே, அடி நித்தோ நித்தோ நீ சிரிச்சு என்ன கொள்ளாதே. வயசு வந்த நாள் முதலா மனச தந்தா போதும் முன்னு, வயசு வந்த நாள் முதலா மனச தந்தா போதும் முன்னு, வருஷம் பூரா சுத்தி வாரேன் நானு, அடியே வருஷம் பூரா சுத்தி வாரேன் நானு. இந்த மாமனுக்கே மனைவியாக வேணும், இந்த மாமனுக்கே மனைவியாக வேணும். பிடிச்சிருந்தும் பிடிக்கலன்னு பொய்யும் சொல்லாதே, பொஞ்சாதியாகும் முன்னே என்ன கொள்ளாதே. அடி பிடிச்சிருந்தும் பிடிக்கலன்னு பொய்யும் சொல்லாதே, நீ பொஞ்சாதியாகும் முன்னே என்ன கொள்ளாதே.